இதுல எதுல தெரியுமா முன்னிட்டுல இருக்கு? மின்துறையில. ஏன் தெரியுமா இருக்கு? தனியார் கிட்ட இருந்து மின்சாரம் வாங்கணும், அதுல அதிகமா கமிஷன் வரும், லஞ்சம் வரும். அதுக்காகத்தான் மின்சாரத்துறையில அதிக பட்ஜெட்ல அவங்களுக்கு ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அரசு மின் உற்பத்தி செஞ்சா 3 ரூபாய், 3, 3.5 ரூபாய், 3 to 3.5 rupees per unit. ஆனால் தனியார் துறையிலேருந்து இவங்க வாங்குறது வந்து 8 ரூபாய், 9, அதிகபட்சம் 15 ரூபாய் ஒரு யூனிட் வாங்குறாங்க அதிகபட்சம். அப்போ அரசு உற்பத்தியிலிருந்து கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகமாக விலை கொடுத்து வாங்குறாங்க. அதுல தான் அதிகமாக லஞ்சம் வருது. அதனால தான் இவங்க தமிழக அரசு உற்பத்தி மின்சார உற்பத்தி செய்ய அதாவது அது மறுக்கிறார்கள், தயங்குறாங்கன்னு சொல்ல மாட்டேன். இது வரைக்கும் திமுக அதாவது நிலுவையில் இருக்கிறது 10,000 மெகாவாட் மின் உற்பத்தி வந்து தமிழ்நாட்டில் நிலுவையில் இருக்கு, தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டியது. ஆனா இப்ப இவங்க ஆட்சிக்கு வந்து ஒண்ணுத்து மட்டும் ஆரம்பிச்சாங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 300-400 மெகாவாட் தான் உற்பத்தி. அவங்க சொன்னது வந்து 800 மெகாவாட்னு சொன்னாங்க. அப்புறம் முக்கியமானது இது, மாதம் ஒரு முறை மின் கட்டணத்தை கணக்கிடும் முறை கொண்டு வரப்படும். இதனால் நுகர்வோருக்கு ஆண்டிற்கு 6,000 ரூபாய் வரை மிச்சமாகும். எவ்வளோ பெரிய ஒரு மோசடி இந்த வாக்குறுதி, மோசடி வாக்குறுதின்னு சொல்லுவேன். சாதாரணமா செஞ்சுட்டு போயிருக்கலாமே நீங்க. 4.5 ஆண்டு காலமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சீங்க? நீங்க கொடுத்த வாக்குறுதி இது. எத்தனையோ கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறோம், எத்தனையோ முறை நாங்கள் கேட்டோமே, சண்டை போட்டுமே, அழுத்தம் கொடுத்தோமே, சட்டமன்றத்தில் எங்க சட்டமன்ற உறுப்பினர் எத்தனையோ முறை பேசினாங்களே. ஏன் மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்த என்ன பிரச்சனை உங்களுக்கு? கேட்டால் நாங்கள் ஸ்மார்ட் மீட்டர் அது வந்தா நாங்கள் பண்ணுவோம். இதெல்லாம் ஒரு காரணமாயா? சரி, ஸ்மார்ட் மீட்டர் எப்போ வரும்னா அது அவங்க சரியா கொடுக்கல, எங்களுக்கு கொடுத்தா எங்களுக்கு வந்துடும். இதுக்கு இன்னொரு ரீடெண்டர் இப்போ பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதுக்கு மானிய விலை உளுந்து இல்லை. இது என்ன பண்ண சொன்னாலே இன்னும் இவ்வளோ சொல்லிட்டு போகலாம். சுற்றுலா மேம்பாடு தொடர்பாக அளிக்கப்பட்ட 2 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் முன்னேற்றம் தொடர்பாக 22 வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டன. அதில் 14 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. தலா 4 வாக்குறுதிகள் அறகுறையாகவும் முழுமையாக நிறைவேற்றப்பட்டது. அதாவது 22ல வெறும் 4 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. 35 வயதிற்கு மேற்பட்ட கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் மற்றும் கைப்பெண்களுக்கு கல்வி தகுதியின் அடிப்படையில் அரசு மற்றும் அரசு நிறுவனங்களில் வேலை வழங்கப்படும். எத்தனை பேருக்கு பண்ணியிருக்கிறாங்க? 0.
கருவுற்ற பெண்களுக்கு மாதம் 3000 வீதம் 8 மாதத்திற்கு மொத்தம் 24,000 ரூபாய் வழங்கப்படும். கொடுத்தாங்களா? இல்லை. 5 வகையான திருமண நிதி உதவி திட்டங்கள் வழங்கப்படும். உதவி தொகை 30,000 உயர்த்தப்படுவதுடன் 8 கிராம் தங்கமும் வழங்கப்படும். வாக்குறுதி எண் 255, 56, 57, 58, 59. வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்பங்கள் சேர்ந்த 1 லட்சம் கிராமப்புற பெண்களுக்கு கால்நடை வளர்ப்பு, மீன்பிடித்தல், மண்பானை செய்தல் போன்ற விவசாயம் சார்ந்த சிறு தொழில் செய்ய 50,000 ரூபாய் வட்டியில்லா கடன் வழங்கப்படும். வாக்குறுதி எண் 261. இல்லை. அப்போ திமுக அரசு, நான் தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான ஒரு அரசுன்னு சொல்லிட்டு வரேன். ஏன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாட்டில் 4 வயது பெண்களிலிருந்து 80 வயது பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை. அது பாதுகாப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் பெண்களுக்கு என்ன செஞ்சீங்க? நீங்கள் அவங்க வளர்ச்சிக்கு என்ன? நீங்கள் இப்போ 1000 ரூபாய் கொடுத்தா அது வந்து அது அப்படி எல்லாம் முடிஞ்சு போச்சு, உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு. உரிமை தொகை, அது பேர் உரிமை தொகை. பெண்களுக்கு தமிழ்நாட்டில் உரிமை இல்லை, அதில் 1000 ரூபாய் கொடுத்து அந்த உரிமையை மீட்டெடுக்கிறாங்களாம்மா இவங்க. எவ்வளோ மோசடி, எவ்வளோ மோசடி. சமூக நீதி, சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. சமூக நீதி பற்றி திமுகவுக்கு பேசுவதற்கு கூட தகுதி கிடையாது. சமூக நீதினா தந்தை பெரியார் பேரையோ அண்ணா பேரையோ இப்ப இருக்கிற அரசு கலைஞர் பேர் கூட சொல்றதுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா இவர்கள் எல்லாம் சமூக நீதிக்கு அவர்களுக்காக அடையாளம் கொடுத்தார்கள். ஆனா இப்போ இவங்களுக்கு ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் பேசக்கூட கூடாது. சமூக நீதி நிலை நிறுத்துவதற்காக 21 வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டன. அவர்கள் வந்து 3 வாக்குறுதிகள் மட்டும் நிறைவேற்றப்பட்டது. சிறுபான்மையர், மாற்றுத்திறனாளிகள், வணிகர்கள் நலன், இதுல வந்து கிட்டத்தட்ட 12 வாக்குறுதிகள், அதில் 4 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றார்கள். வணிகர்கள் நலன் சார்ந்த மொத்தம் 10 வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டன. அவற்றில் 7 வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. கந்து வட்டி கொடுமையிலிருந்து ஏழை சிறு வணிகர்களை காக்க 15,000 வட்டியில்லா கடன் வழங்கப்படும். மாநகராட்சிகள், நகராட்சிகள் சொந்தமான கடைகள் வாடகை உயர்வு ரத்து செய்யப்படும். புதிய வாடகை நிர்ணயிக்கப்படும். ஒன்றும் கிடையாது. மதுரை, தூத்துக்குடி, திருப்பூர், ஈரோடு ஆகிய நகரங்களில் வர்த்தக மேம்பாட்டை உறுதி செய்ய வர்த்தக மையங்கள் அமைக்கப்படும். அரசு ஊழியர்கள் நலன், இதுதான் ஒட்டுமொத்தமாக கடந்த சட்டமன்ற தேர்தல் முன்பு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு திமுகவை ஆதரவு செய்து அவருக்கு வாக்களித்து பிரச்சாரம் செய்தார்கள். அவங்க என்ன கேட்டாங்க உங்ககிட்ட? பழைய ஓய்வூதியம் கொடுங்கன்னு கேட்டாங்க. இது கொடுக்கறது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப எதுக்கு நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க? 4.5 ஆண்டுகள் 50 மாதங்கள் ஆகிவிட்டன. இன்னும் ஒரு 4 மாதம் தான் இருக்கு. 50 மாதங்களில் உங்களால ஏன் செய்ய முடியல? அப்ப எதுக்கு வாக்குறுதி எதுக்கு கொடுத்தீங்க?
இந்தியாவிலே 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதியம் இன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேற்கு வங்கம், கர்நாடகா, இமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப், ராஜஸ்தான், இது போன்ற ஜார்க்கண்ட், இது போன்ற 7 மாநிலங்களில் இன்னைக்கு பழைய ஓய்வூதியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களால ஏன் கொடுக்க முடியல? அப்புறம் எதுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க? அதற்கு வந்து முதல்ல கடந்த ஆட்சி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆட்சி காலத்தில் சாந்தா ஷீலா நாயர் தலைமையில் ஒரு குழு அமைச்சாங்க. இந்த குழு ஒன்றுமே பண்ணல. அதுக்கப்புறம் அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் வந்து ஸ்ரீதரன் குழு ஒன்று அமைச்சு அவர் பரிந்துரை கொடுத்தாங்க. அந்த பரிந்துரை என்ன பண்ணாங்க, இவங்க வந்து தூக்கி போட்டாங்க, கிடப்பில் போட்டாங்க. இப்போ ககன்தீப் சிங் பேடி அவர் தலைமையில் ஒரு குழு கிட்டத்தட்ட ஒரு 10, 6, 7 மாதத்துக்கு முன்பு அமைச்சாங்க. அது குழு ஒன்றுமே செய்யலைன்னு கிட்டத்தட்ட நான் ஒரு 10-15 நாளுக்கு முன்னாடி தான் நான் ஒரு இரண்டாவது அறிக்கை கொடுத்தேன். அழுத்தம் கொடுத்த உடனே பிறகு அப்புறம் 12ஆம் தேதியிலேருந்து கருத்து கேட்குற கூட்டம் நடத்தும். இதில் என்ன கருத்து கேட்குறது? கொடுக்கறது பழைய ஓய்வூதியம் கேட்குறாங்க, கொடுத்துட்டு போ. 2003 முடி அது எத்தனை பேர் இருக்கிறாங்க? 1,98,000 இப்போ தான் இருக்கிறாங்க. அதில் அவங்களுக்கு கொடுக்குறது உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அது இது பெரிய ஒரு மோசடி. இப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த குழுவுக்கு இன்னும் ஒரு 6 மாதம் கால அவகாசம் கொடுப்பாங்க. திமுக எதுவும் செய்யக்கூடாதுன்னா உடனே குழு அமைச்சு விட்டுருவாங்க. 8,000 ரூபாய் 8,000 அடிப்படை ஊதியத்தில் நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலை வாய்ப்பு, சம ஊதியம் வழங்கப்படும். பாவம் தான் சொல்றேன், இந்த ஆசிரியர்கள் வந்து அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பாவமா இருக்கு அவங்க நிலைமை. எனக்கு எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை லெட்டர், இமெயில் நேரடியாக பார்க்குறாங்க, நேரடியாக சொல்றாங்க, யா என் வாழ்க்கையே போயிடுச்சு, இதுக்கு மேலே நாங்கள் எக்ஸாம் எழுத முடியாது, படிக்க முடியாது, எங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சு. எல்லாமே பகுதி நேரம், பகுதி நேரம், பகுதி நேரம். 10,000, 15,000, 20,000, அவங்களெல்லாம் வர வேண்டிய சம்பளமே 70,000, 80,000 சம்பளம். அவ்வளோதான் வச்சுட்டு இருக்காங்க. வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. மூத்த குடிமக்கள், குழந்தைகள், திருநங்கைகள் நலன், அதில் 16 வாக்குறுதி, 13 நிறைவேற்றப்படவில்லை. அதில் நிறைவேற்றப்பட்டது ஒன்றே ஒன்று தான், பத்திரிகையாளர் நலன், உங்களுடைய நலன்.